ஐயா, என்ன ராசா இந்த நேரத்துல?
எனக்கும் வயசாகிட்டே போகுது.
புரியுது ராசா, காலாகாலத்துல கஸ்தூரியை கட்டி வைன்ற. கஸ்தூரி உங்கக்கா மகடா, அவ உன் சொத்து. உடம்புக்காரன் ஒப்பு கொண்டுக்கிறதுக்கு எவனை கேட்கணும்? போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ற கிறுக்கு பையல.
எல்லாம் சரியா செஞ்சுட்டாத்தா, பாத்துக்கிட்டியா? நான் எல்லாம் சரியா செய்யறேன், நீ மட்டும் எதையும் ஒழுங்கா செய்யாத. பின்ன அந்த வாத்தியாருக்கு கால காலத்துல விஷயத்தை புரிய வச்சு இதுக்குள்ள எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ ஒண்ணு சேர்த்து வச்சிருக்க வேணாம். இப்ப என் மாமா தாலி வாங்குற வரைக்கும் போயிருச்சு. ஆஹா, உன்னைய நம்பி பிரயோசனம் இல்ல ஆத்தா. நானே வாத்தியார்கிட்ட இன்னைக்கு விஷயத்தை சொல்ற போறேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
கல்யாண விஷயம். இந்த உலகத்துல எனக்குன்னு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்னை எப்ப பார்த்தனோ அப்பவே அந்த நினைப்பு மாறிடுச்சு.
ஆமா இருக்குங்க.
நான் இந்த ஊருக்கு வந்தப்போ இந்த ஊரே எனக்கு பிடிக்கல. உன்னோட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஊரை விட்டு போகக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஆமா இருக்குங்க.
எனக்கு வாய்ப்பு ருசியை சோறாக்கி போட்டேன். என் துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டேன். காய்ச்சல் தலைவலி வந்தப்போ பக்கத்திலேயே இருந்து மருந்து தடவுனேன். இதெல்லாம்
ஏண்டா இலை, கூத்தாடுன்னு சொல்லிட்டு கூத்த அடிக்கிறீங்க. மறுவாதியா சத்தியமா சாவித்திரி பாட்டு பாடுங்க.
சத்தியம் சாவித்திரியா? எனக்கு தெரியாது. கோட்டை உனக்கு தெரியுமாடா? எனக்கு தெரியாது.
தெரியாதா? செகுல் அடிச்சேன் சதுரி போயிருவ. மறுவாதியா பாடுறா. தம்பி, படிக்கிற பிள்ளைங்க சின்ன வயசுல சிகரெட் குடிக்கிறது தப்புப்பா.
சுப்பிரமணி, எங்க அப்பா யார் தெரியுமா? இந்த ஊர் பிரசிடென்ட். ஒழுங்கா அவ வேலையை பார்த்துட்டு போயிரு, இல்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
குடிப்ப குடுப்பியா சிகரெட்? குடுப்பியா? குடுப்பியா? குடுப்பியா சிகரெட்? சிகரெட்
ஏங்க நம்ம புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்கிறோம், பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களே, சொல்லுங்க.
அடி போடி, புள்ள கட்டி குட்டி சோறா போய்கிட்டு இருக்கான். வீட்டுக்காரங்காத பிள்ளைய ஊராவது அடிச்சு அடக்கட்டுமே. ஓ நல்லா போடியா. எல்லாம் எழுதிட்டீங்களா?
எழுதிட்டேன் சார்.
ஓ சாரி.
ஓ, இதான் படிப்பு சொல்லி கொடுக்குற லட்சணமா? எத்தனை நாளாயா அந்த கூத்து நடக்குது? தனியா ஐம்பது பேரும் வீட்டுக்கு போயாச்சு இல்ல? உங்களுக்கு மாத்திரம் என்னடி தனியா படிப்பு?
ஏய் மங்கா, இது டியூஷன்.
எல்லா ஆம்பளைங்களையும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இதுக்கு மாத்திரம் தனியா சொல்லி கொடுக்கறதுக்கு பேர் தான் டிவிஷனா?
மங்கா, இது பள்ளிக்கூடம், அனாவசியமா கத்தக்கூடாது.
சார் நாங்க வீட்டுக்கு போட்டுமா சார்? இல்லடி அம்மா, இங்கே இருந்து மொத ராத்திரியை முடிச்சுக்கிட்டு புள்ளைய பெத்து கக்கத்தை இடிச்சுக்கிட்டே போங்கடி. எந்திரிச்சு போடி சக்கரத்துங்களா.
ஏய், நீ மரியாதையா வெளியே போ.
போகலன்னா என்ன செய்வ?
வெளியே போடி.
கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டல, இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் பாரு. யோ, என்ன சாவி வாங்காம போற?
ஆ
என்ன முகம் வாடி இருக்கு?
ஒண்ணு
ஆத்தா கிட்ட பொய் சொல்லக்கூடாதா மகனே? அதான் ஆத்தான்னு சொல்லிட்டேல்ல, அப்புறம் என்ன முறப்பு? முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது என்னமோ விவகாரம் இருக்குன்னு. என்னன்னு சொல்லு.
கத்தரி, நான் மங்காவை தவிர வேற யாராவது மனசுலயாவது நினைச்சிருப்பேனா? அனாவசியமா என் மேல சந்தேகப்பட்டு என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நீ சாமி போடு.
ஏய் வாய மூடு, நீ போய, அது இப்படிதான் புலம்பிக்கிட்டே இருக்கும். இனிமே அதை சொல்லவே கூடாது. மனசுக்குள்ளேயே வளர்ந்த சொந்தம் மண்ணுக்குள்ள போயிட்டே முடியல. ஏய் வா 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 உட்காரு. என்னடி செய்றவ? மருதாணி வைக்கிறேன், நீயும் வச்சுக்க. பாக்கு வச்சு அரைச்சிருக்கேன், நல்லா பிடிக்கும். ஏண்டி நீ சண்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு அந்த மனுஷன் கொக்கு நோவு வந்த கோழி கணக்கா கொணங்கி போய் கிடக்காரு. நீ என்னடானா அந்த மனுஷனை பத்தி கவலைப்படாம மருதாணி வச்சிட்டு இருக்க? ஏண்டி நான் என்ன கேரச்சிருக்கியா? எம்புட்டு கஷ்டப்பட்டு நான் என் கண்ணாடி மச்சான பிடிச்சிருக்கேன், அந்த ஆள் மேல எனக்கு கோவம் வருமா? நான் நிசமாவே சண்டை போட்டேன்னு நினைச்சியா? என்ன இங்க வா, உனக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாலேயே கடிவாளம் போட்டு வச்சா தேண்டி ஆம்பளைங்க காலம் பூரா கைக்குள்ளே இருப்பாங்க. அரிசி வேகிறப்பவே பக்குவத்துல இறக்கணும் தேண்டி சோறு கிடைக்கும். அப்புறம் இறக்கிக்கலான்னு விட்டுட்டா குழஞ்சு கஞ்சியா போயிடும். இதுவும் பொம்பளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் வேண்டி. எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. முதல்ல என் கூட வா, எல்லாம் புரியும்.
இவ்வளவு எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த?
நான் அப்பவே சொல்லல இந்த ஆளை காய போட்டுட்டே புத்தி வரும்னு. ஏய் ஏ இவ கூட பேச மாட்டியா? நீ பேச மாட்டியாடி? உங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி பேச வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ வா வா.
எங்க அம்மா இருக்கிற எனக்கு பொண்டாட்டியா வராதான் கசனம்.
எடுபட்ட பையன்.
தண்ணி கொடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்த கைக்கு.
பாலு, குடும்ப பொண்ணுங்களை சைட் அடிக்கிறது தப்புப்பா.
சுப்பிரமணி, உன் வேலையை பார்த்துட்டு போ, வீணா அடி வாங்காத.
ஐயோ, பொண்ணுங்களை சைட் அடிப்பேன், சைட் அடிப்பேன், பொண்ணுங்களை சைட் அடிப்பேன், பொண்ணுங்களை சைட் அடிப்பேன்.
குயில் பாட்டு வந்ததென்ன அம்மா?
ஏய் நில்றி, எப்படி வா.
என்ன என்ன என்ன
கூட மாட ஒத்தாசுக்கு ஒரு வேலை செய்தியா இப்படி ஊக்காலி மாறு மாறு ஊரை சுத்திட்டு வர்ற?
நான் எதுக்கு வேலையை செய்யணும்? அதுக்குதான் எங்க அப்பா உன்னைய கட்டிட்டு வந்திருக்காரு, நீ வேலையை செய்யி.
இப்படியே பேசிக்கிட்டு திரி. நாளைக்கு ஒருத்தன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போவல்ல, அப்ப உன் புருஷன் உன் காலை ஒடிப்பேன்.
இரு இரு இரு, எங்க அப்பா உன் காலை ஒடிச்சாரா?
இல்ல.
ஏ எங்க அப்பாவை உன் கைக்குள்ள போட்டுக்கிற. அதே மாதிரி ஏன் புருஷனை என் கைக்குள்ள போட்டுக்கிற எனக்கும் தெரியும். நீ வேலையை பாரு. ஏன் நிக்கிற? வேலையை பார்.
வேணும்டி, இதுவும் வேணும் எனக்கு, இன்னும் வேணும்.
ம்
உன்னை பெத்ததுக்கு பேச மாட்டேன்.
வெள்ளத்தாயி, மருமகன் செவனாண்டிய பார்த்தேன். கருதருக்கு முடிஞ்ச உடனே நம்ம மங்கா கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதனால நாளைக்கு பரசம் போட வர சொல்லியிருக்கேன்.
மங்க படபடன்னு பேசுவாளே தவிர அவளுக்கு வெள்ளந்தியான மனசியா. அவ உன் மேல உசிரியே வச்சிருக்கா.
ஓ, நான் கூட அவ மேல உசிரியே வச்சிருக்கேன்.
ஆனா அவ மாமன் சிவனண்டிக்கு தான் அவளை கட்டி கொடுக்க போறாங்க.
கஸ்தூரி, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது. இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும்.
யார் யாரு எதுக்காக பறிப்பெடுத்தாங்களோ அவங்கவுங்க அதுக்காகத்தான் தேயணும்.
கஸ்தூரி,
ஆத்தான்னு சொல்லிட்டியே, மாட்டேன்னு சொல்லவா முடியும்?
அருவாளை எடுத்தா ரெண்டு பேரையும் துண்டு துண்டா வெட்டி போடுவோம் நாய்களா. கிணத்துல கழுவி குளத்துல கொட்டுன்னு சும்மாவா சொன்னாங்க? இத பாரு, உன் மாமன் சிவனாண்டிக்கும் உனக்கும் தான் கல்யாணம். அந்த வாத்தி பையனை நினைச்சுக்கிட்டு அது இதுன்னு ஏடாவரம் பண்ணிக்கிட்டு இருந்த என் மானமே போயிரும் நாய. எவ்வளவுதான் இவளை வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வைடி நாய. இனிமே இந்த பக்கம் வந்த உன் காலை துண்ட வெட்டி போடுவாமா.
எனக்கு பயமா இருக்கு, வேணாம் கஸ்தூரி.
கொன்னு கொன்னு வாயா. இந்தா குடிச்சிட்டு ஆரம்பி.
என்ன நீ பாட்டுக்கு சாராயத்தை குடிக்க சொல்ற? குடிக்கிறது தப்பு.
தாய் சொல்ல தட்டாதுரா மகனே.
என்னது?
அதான் ஆத்தான்னு சொல்லிட்டல, எந்த ஆத்தாளாவது மகனை சாராயத்தை குடிக்க சொல்லுவாளா? இது சாராயம் இல்லையா, பச்சை தண்ணி. குடிச்சிட்டு ஆரம்பி.
சிஷ்யா, இது பச்சை தண்ணி இல்ல, நிஜமான சாராயம்.
குருவே,
இது கஸ்தூரிக்கு தெரியாது.
குடியா, சும்மா குடியா.
வாத்தியார் குடிச்சுப்புட்டு ஆட போறாரு பாரு.